குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நம. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது நாளும் நலமும் நிகழ்ச்சி. தினம் தினம் இந்த நாளும் இந்த நாள் எப்படி எனக்கு நலம் கொடுக்கறது, இந்த நாளுக்குண்டான சிறப்புகள் என்னங்கிறத நம்ம தினம் தினம் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஸ்ரீவிகாரி வருடம் பனிரெண்டாம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நாள் சிறப்பான நாள். என்ன சார் சிறப்பான நாள்? இன்னைக்கு இருபத்தி ஐந்துன்னு சொல்லியிருக்கல், ஏழு ஏழுக்குண்டான அதிபதி கேது வந்து விட்டார். கேது வந்தால் சிறப்பான நாளா என்ன? ஆமாம், கேது ஞானகாரகன் அப்படின்னு சொல்றது உண்டு. ஒரு சிந்தனை பண்ணுறோம், இந்த சிந்தனை பண்ணக்கூடிய விஷயம் எப்போ நடக்கணும் எல்லாரும் நினைப்போம். ஒரு பிஸ்னஸை நம்ம நினச்சிட்டேன், இந்த பிஸ்னஸ் வந்து எப்போ எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு எதாவது ஆசைப்படுவா அப்படின்னு பார்த்துட்டோம்னா இன்னொரு பத்து வருஷம் கழித்து நடக்கணும்னு நினைப்பா? கிடையாது. உடனே நடந்தால் சந்தோஷம்னு நினைப்பா இல்லையா? அந்த உடனே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அந்த உடனே நடக்கணுங்கிற முயற்சியை தரக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்துட்டோம்னா கேது தான். ஆக கேதுவுக்கு அவ்வளவு மகத்துவங்கள் உண்டு. ஸோ கேதுவை ஞானகாரகன்னு சொல்றது உண்டு, யோகக்காரகன்னு சொல்றது உண்டு. அந்த யோகக்காரகனா இருக்கக்கூடிய கேது, அதனால்தான் கால சர்ப தோஷத்தை விட கால சர்ப யோகம்னு ஒன்று வந்தது. என்ன அப்படின்னா, ராசி கட்டத்துல மேலே கேது இருந்து அந்த கேதுலேருந்து ராகுக்குள்ள எல்லா கிரகமும் வந்துடுது அப்படின்னு சொன்னா அது கால சர்ப யோகத்தை குறிக்கக்கூடியது. ராகுலிருந்து கேதுவுக்குள்ள எல்லா கிரகமும் வந்துடுத்துன்னா கால சர்ப்ப தோஷத்தை குறிக்கக்கூடியது. அப்ப கேது ஞானகாரகன், அதே சமயத்துல யோகக்காரகன். அப்புறம் ஏன் சார் கேதுன்னு வந்து கொடுத்துனா கேது திசையில அவளை பாடாப்படுத்தி எடுக்கிறது, அரசன் ஆண்டியாவாங்கிற பழமொழியே இருக்கே, ஏன் அப்படி அப்படின்னு கேட்டா கேது சர்ப்பகாரகனும். நம்ம செய்யக்கூடிய தவறுகள் நல்லது கெட்டது, ஞானம் எப்போ கிடைக்கிறது அப்படின்னு கேட்டால், எப்போ ஒரு குழந்தைக்கு தான் படித்ததுக்கு உண்டான விஷயம் எப்போ தெரியுதுன்னா எக்ஸாம் வரும்போது தான் தெரியுமா. ஐயோ நம்ம சரியாக படிக்கலையே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுங்கிற பதட்டங்கள் அவளுக்குள்ளே இருக்கும். இன்னைக்கு தமிழ் தேதியில் நாள் பனிரெண்டு, கேது கூட சேர்ந்து குரு பகவானும் வந்துவிட்டார். அந்த இடத்துல குரு மூணுக்குண்டான அதிபதி குரு பகவான். கேதுவும் குருவும் சேர்ந்துடுத்து அப்படின்னு சொன்னா ஞான யோகமும் பக்தி யோகமும் ரெண்டும் சேர்ந்து வந்துடுறது. இந்த ரெண்டு யோகமும் சேர்ந்து வந்துட்டாலே போதும், கோயில் காரியங்களுக்கு, பக்தி காரியங்களுக்கு, தியான காரியங்களுக்கு, யோக காரியங்களுக்கு, ஆத்ம காரியங்களுக்கு, அத்துணை காரியங்களுக்கும் விசேஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாத இன்னைக்கு தேதி, இன்னைக்கு தேதியை பற்றி சொல்லிவிட்டோம், இன்னைக்கு தமிழ் தேதியை பற்றி சொல்லிவிட்டோம். கிழமை பார்த்துட்டோம்னா வியாழக்கிழமை.
வியாழக்கு உண்டான அதிபதி யாரு? குரு பகவான். குரு அப்படின்னு ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா குரு என்னத்துக்கெல்லாம் ரொம்ப முக்கியம்? புத்திரகாரகன்னு சொல்றா. எத்தனை பேர் கேட்டுன்னு இருப்பான், பகவானே எனக்கு குழந்தை வேணும், குழந்தை வேணும், குழந்தை வேணும். நாள் எப்படி வரிசையாக வருதுன்னு பாருங்க. புத்திரகாரருக்கு உண்டான திதி என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி இன்னைக்கு பார்த்துட்டேன்னா மத்தியானம் மூணு மணி சொச்சம் வரைக்கும் இருக்கு. சஷ்டியில விரதம் இருந்தா அப்படின்னு சொன்னாலே அதாவது அவளுக்கு நிச்சயமாக புத்திர பலன்கள் உண்டு. முருகா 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 முருகான்னு மனமுருக வேண்டினாலும் நினைச்ச காரியம் நடக்குமா? நான் ஒரு தடவை பழனி வழியாக போயின்னு இருக்கும்போது ஒருத்தர் சொல்கிறார், குழந்தையோட சின்ன குழந்தையோட பாத யாத்திரை போயின்னு இருக்கார். அந்த குழந்தை நடந்துட்டு இருக்கு, கொஞ்ச நேரத்தில் தூக்கி வச்சுக்கிறார். சரி நம்ம காரில் போவோமே, நடந்து போலாவா கூட அப்படின்னு சொல்லிட்டு அவள் கூட நடந்து போகிறோம். அவள் சுட்டரிக்கும் வெயிலில் நடந்து போகிறா. போகும்போது அவாட்ட கேட்டோம், என்ன சார் குழந்தைய தூக்கிட்டு பாத யாத்திரை? அவர் சொன்னார், சார் பத்து வருஷமாக குழந்தை இல்லை எங்களுக்கு, போகாத கோயில் கிடையாது. ஆனால் முருகப்பெருமான் தீட்சண்யமானவர், சத்யோஜாத முகத்தை கொண்டவர். அவரை வேண்டினோம் ரெண்டு பேரும், சஷ்டி விரதம் இருந்தோம். பழனியாண்டவனுக்கு வேண்டின்னு நான் பாத யாத்திரை வரதான் நினச்சோம். முருகா முருகா முருகான்னு மனமுருக பிரார்த்தனை பண்ணா. ஆனால் இறைவன் கொடுத்த பரிசு பாருங்க சார், எனக்கு ஆண் குழந்தையா பிறந்திருக்கான், அதுவும் சஷ்டி அன்னைக்கே பிறந்துட்டான். எவ்வளோ பெரிய ஆச்சரியம். குழந்தை வரம், சொத்து இருந்தா பத்தாது, பணம் இருந்தா பத்தாது, இது அத்தனைக்கும் தேவையானது வாரிசு. அதுவும் இறைவன் கொடுத்த வரம். யாராவது உங்களுக்கு பேங்க்ல எத்தனை இருக்குன்னா கேட்கவா, இல்லை எத்தனை குழந்தை இருக்குன்னு கேட்பாளா? குழந்தை எத்தனைன்னு தான் கேட்பா. ஏன்னா அதுதான் நமக்கு நிலையா இருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட வரத்தை தரக்கூடியவர் முருகப்பெருமான். அதிலேயும் சஷ்டியில் விரதம் இருந்தா அப்படின்னு சொன்னாலே அவளுக்கு குழந்தை வரம் நிச்சயமாக உண்டு. அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு உண்டான விசேஷமான திதி. ஏற்கனவே நாள் பார்த்துட்டேன்னா கேது, கிழமை பார்த்துட்டேன்னா குரு, தமிழ் தேதி பார்த்துட்டேன்னா குரு, இது அத்தனையும் ஆதிக்கத்தோட சேர்ந்து இன்னைக்கு சஷ்டி வந்துருது. அதுக்கு முருகப்பெருமான் தான் அதிபதி. ஆக குருவுக்கு குருவா இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை வேண்டக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். இது சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதியில பார்த்துட்டோம்னா மேஷம் சிம்மம் இது திதி சூன்யமா வர்றது. ஆக சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானை வேண்டிட்டோம் அப்படின்னு சொன்னாலே இந்த திதி சூன்யத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் போயிடுறது. அது மட்டும் அல்லாத அது மட்டும் இல்லாத இன்றைய அற்புதமான நட்சத்திரம், இந்த அற்புதமான நட்சத்திரம் பார்த்துட்டோம்னா பூராடம் முடிஞ்சு உத்திராட நட்சத்திரம். இந்த பூராடம் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா பூராடம் இரவு மத்தியம இரவுன்னு சொல்லுவாங்க. அதாவது பதினோரு மணிக்கு மேலே தான் முடியுது. அதுக்கு ஃபுல்லாக பார்த்துட்டோம்னா பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான விசேஷம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இன்னைக்கு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவா, சினிமா கலைத்துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறவா, நான் பில்டிங் கன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்க, பாதியில் நின்றுட்டு இருக்கு சார், பணம் தேவைப்படுறது, ஃபினான்ஸில் இருக்கவா, பேங்க்கில் வேலை செய்கிறவா, இது அத்தனைக்கும் உண்டான அதிபதி சுக்கிர பகவான் தான். ஏன் கல்யாண வரன், எனக்கு வயசு முப்பத்தஞ்சு ஆச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, இந்த கல்யாண வரத்தை தரக்கூடிய ஒரு அதிபதி இருக்கார் பாருங்க, அவர் சுக்கிர பகவான் தான். அதனால தான் அந்த காலத்தை சொல்லிட்டா சுக்கிரதசை அடிச்சு விட்டுணுவோம். ஒருத்தர் நல்லா ஓஹோன்னு இருந்தால் சுக்கிரதசை அடிச்சுடுத்துன்னு சொல்கிறது உண்டு இல்லையா? அதே மாதிரி இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். போராட்டமாக இருக்கக்கூடிய ஆளுக்கு கூட பூராட நட்சத்திரத்தன்னைக்கு சுக்கிர பகவானை வேண்டிக்கிறது. சுக்கிரனுக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமியை நன்னா பிரார்த்தனை பண்ணிட்டா போதும், செல்வத்துக்கு செல்வமுமாச்சு, அந்த செல்வத்தை சேர்க்கறதுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய சஷ்டி திதியுமாச்சு. ஆக இந்த நாள் சிறப்பான நாளாக அமையிறதுன்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இன்று நாளும் நலமும், இந்த நாள் நலமான நாளாக வரணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே நம்பியே கைதொழுவே நான் வேல் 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 முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. மீண்டும் நாளை காலை நாளும் நாளும் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியர் மகேஷ். நன்றி, வணக்கம்.